அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் ஞானசேகரன் குறித்த மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவல்கள், யாரும் எதிர்பாராத தகவல் என்று சொல்லலாம், வெளியாகி இருக்கிறது. காவலர்கள் 6 பேருடன் ஞானசேகரன் தொடர்பில் இருந்ததாக தகவல்கள் சற்று முன்பு வெளியாகி இருக்கிறது. அடையார் காவல் நிலையத்தில் உள்ள 6 காவலர்கள் இந்த ஞானசேகரனோடு தொடர்பில் இருந்திருக்கிறாங்களா? இது எப்படி இந்த தகவல் வெளியானது என்றால், ஞானசேகரனை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எடுத்து விசாரணை நடத்தினார்கள் இல்லையா? அவனுடைய அலைபேசியெல்லாம் பறிமுதல் செய்து அவனுடைய அலைபேசியை ஆய்வு செய்தார்கள் இல்லையா? அதில் 6 மாத கால கால் ஹிஸ்டரியை பார்த்ததில் 6 காவலர்கள் அடிக்கடி ஞானசேகரனுக்கு தொடர்பு கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியானது. அதைத் தொடர்ந்து அந்த காவலர்கள் அவர்களுடைய அலைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டு கூடுதலாக வேறு ஏதாவது தகவல்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா ஞானசேகரனிடமிருந்து அந்த காவலர்கள் என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ரொம்ப முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? என்ன காரணத்திற்காக அந்த காவலர்கள் ஞானசேகரனுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்று கேட்டால், ஞானசேகரனுடைய பிரியாணி கடை இருக்கிறது இல்லையா, ஞானசேகரனிடம் பணம் கொடுக்காமல் பிரியாணி வாங்குவதற்காகத்தான் அந்த காவலர்கள் ஞானசேகரனுடன் தொடர்பில் இருந்ததாக முதற்கட்டமாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த இடத்துல நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, அவன் ஒரு பெரிய அக்யூஸ்டு, 3 முறை குண்டாஸ் போடப்பட்ட ஒரு அக்யூஸ்டு. இப்போ ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி போட்ட பாலியல் வன்கொடுமை வழக்கில் மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய நபர், அவனிடம் காவலர்கள் போய் பணம் கொடுக்காம பிரியாணி வாங்குறாங்க அப்படின்னா எப்படி நாம் பார்ப்பது இதை? ஏன் காவலர்களுக்கு வேறு பிரியாணி கடையே இல்லையா? போய் அக்யூஸ்டிட்ட போய் நீங்கள் வந்து பிரியாணி வாங்குறீங்க, காசு கொடுக்காம வாங்குறீங்க அப்படின்னா அப்போ பிரியாணிக்கான தொடர்பு மட்டும்தான் இருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது தொடர்புகள் இருக்கிறதா என்கிற கேள்விகள் நமக்குள் எழுகிறது. அது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்துவார்கள், அதை அவர்கள் வெளியே கொண்டு வருவார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து தலைவிரித்து ஆடுகிறது, படுகொலைகள் அங்கங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம ஏற்கனவே பதிவு செய்த செய்தி தான் என்னன்னா, இந்த குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு அச்சம் இல்லை, அச்சமே இல்லாமல் துணிந்து நின்று எல்லா தவறுகளையும் இவர்கள் செய்து வருகிறார்கள் என்று நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? அதுக்கு காரணம் என்னன்னு இப்போ தெரியுதா? காவல்துறையினரே குற்றவாளிகளோடு சேர்ந்து நின்றால், நெருங்கிய தொடர்பில் இருந்தால் எப்படி அவன் அச்சப்படுவான்? எப்படி அச்சப்படுவான்? இப்போ காவல் ஆணையர் அருண் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்? ஞானசேகர் மட்டும்தான் இந்த வழக்கில் இருப்பதாக அவர் வந்து பேசி அப்போதே அந்த வழக்கை அப்படியே மூடி மறைத்து விடலாம் என்கிற ரீதியில் தான் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்தது. அதைத் தொடர்ந்து நீதிமன்றம் நல்ல வேளை தலையிட்டது. நீதிமன்றம் தலையிட்டு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்த காரணத்தால் தான் இந்த தகவல்கள் எல்லாம் தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கிறது. 7 நாட்கள் சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரனை விசாரணையில் எடுக்கணும், நாங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்திடம் கேட்டது. 7 நாட்களும் நீதிமன்றம் கொடுத்தது அனுமதி. இந்த 7 நாளில் 2 நாட்கள் எதில் போயிருக்குன்னா, இந்த ஞானசேகரன் நாடகம் ஆடி இருக்கிறான். திடீரென்று ஒரு செய்தி வந்தது இல்லையா, ஞானசேகரனுக்கு வலிப்பு வந்தது என்று. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக ஞானசேகரன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் மருத்துவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு குழுவிட்ட என்ன சொன்னதாக தகவல் வருகிறது என்றால், அவனுக்கு வலிப்பெல்லாம் வரல, நாடகம் ஆடி இருக்கிறான், என்று சொல்லி தகவல் வருகிறது. எதற்காக ஞானசேகரன் நாடகமாட வேண்டும்? அப்ப யாரை பாதுகாப்பதற்காக ஞானசேகரன் நாடகமாட வேண்டும்? என்ன தகவலை சொல்லக்கூடாது என்பதற்காக ஞானசேகரன் நாடகமாட வேண்டும்? அப்ப யார் அந்த சார் என்கிற கேள்வி இருக்கிறது இல்லையா? அந்த கேள்விக்கான பதிலை சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் ஞானசேகரன் நாடகம் ஆடினானா என்கிற சந்தேகம் சாதாரணமாக எழுகிறதா இல்லையா? எல்லோருக்கும் அந்த சந்தேகம் எழும். எப்படிங்க நாடகம் ஆட முடியும்? இது சாதாரண வழக்கு அல்ல. ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு சென்சிட்டிவான ஒரு வழக்கு, ஒரு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு. அந்த வழக்கில் இவ்வளவு கேள்விகள், சந்தேகங்கள், மர்மங்கள் எல்லாம் இருக்கிறது. தொடர்ந்து மக்கள் இது குறித்த கேள்விகளை எல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் மக்கள் ஆவலோடு இந்த வழக்கை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கில் ஞானசேகரன் எப்படி வலிப்பு வந்ததாக நாடகம் ஆட முடியும்? அப்போ ஞானசேகரனுக்கு பின்புலத்தில் யாருமே இல்லாமல் ஞானசேகரன் நாடகம் ஆடக்கூடிய அளவுக்கெல்லாம் செல்ல முடியுமா? அப்போ நம்ம நாடகம் ஆடுவோம், நம்மை வந்து காப்பாற்றுவார்கள் அவர்கள். யார் அந்த அவர்கள், யார் அந்த சார்? இந்த இடத்தில் தான் கேள்வி வருகிறது. இப்போ காவலர்களோட அவன் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறான் என்றால் அப்போது இதை நம்ம எப்படி பார்ப்பது? இப்போ இந்த இடத்துல என்ன கேள்வி நமக்கு எழுது அப்படின்னா, ஞானசேகரனை முதலில் கைது செய்தார்கள் இல்லையா? காவல்துறை கைது செய்து வெளியே விட்டார்கள் இல்லையா? அப்போதே நாம் கேள்வி எழுப்பினோம், எல்லோரும் கேள்வி எழுப்பினார்கள். எதற்காக காவல்துறையினர் ஞானசேகரனை முதலில் வெளியே விட்டார்கள், வெளியே விட்டு மறுபடியும் கைது செய்தார்கள்? ஏன் முதலில் வெளியே விட்டார்கள்? அவன் இவ்வளவு பெரிய ஒரு குற்ற பின்னணியை கொண்டவன், குண்டாஸ் ஏற்கனவே 3 முறை குண்டாஸ் போடப்பட்டவன், அப்போ அவனை ஏன் நீங்கள் வந்து உடனே வெளியே விட்டீர்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில் இப்போது வரைக்கும் தெளிவான ஒரு பதில் இல்லை. அப்போ இப்போ காவலர்களோடே அவன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறான்னா அவன் வெளியே வருவதில் ஒன்றும் பெரிய ஒரு ஆச்சரியம் இல்லை இல்லையா? இந்த 6 காவலர்கள் மட்டும்தான் இதில் இருக்கிறார்களா, இல்லை கூடுதலாக வேறு ஏதாவது காவலர்கள் இதில் இருக்கிறார்களா என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அது நடத்தப்படும். சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய நடவடிக்கைகள் உண்மையிலேயே அவர்கள் இந்த வழக்கில் அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் முக்கியமான தகவல்கள் எல்லாம் வெளியாகி வருகிறது. இப்போ அவர்கள் வேறு ஏதாவது நபர்கள் இதில் தொடர்பில் இருந்தாலும் வெளியே கொண்டு வருவார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ ஞானசேகரனை மருத்துவமனையிலிருந்து எடுத்துட்டாங்க, எடுத்துக்கொண்டு வந்து மறுபடியும் விசாரணை நடக்கிறது. இப்போ அவனுடைய அலைபேசியில் நிறைய தகவல்கள் வந்து திரட்டப்பட்டிருக்கிறதா. அப்போ அந்த அலைபேசியில் அவனுக்கு வந்து வந்தது இன்கம் காலா இல்லை அவுட் கோயிங் காலா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதாவது அந்த மாணவியினுடைய புகார் இருக்கிறது இல்லையா, ஞானசேகரன் ஒரு சாருடன் பேசியதாக மாணவி சொன்ன அந்த புகார். அப்போ அந்த சார் என்று குறிப்பிட்ட அந்த நபர் ஞானசேகரனுக்கு அழைத்தாரா இல்லை ஞானசேகரன் தான் அந்த நபருக்கு அழைத்தாரா என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அநேகமாக சிறப்பு புலனாய்வு குழு அது குறித்த கூடுதல் தகவல்களை வந்து எடுத்திருப்பார்கள் என்று நம்ம நம்பலாம். ஒருவேளை எடுக்கவில்லை என்றால் இனி அவர்கள் எடுப்பார்கள், உறுதியாக அவர்கள் எடுப்பார்கள். இந்த வழக்கில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை அவர்கள் தான், சிறப்பு புலனாய்வு குழு, அந்த 3 பெண் IPS அதிகாரிகள் தான். அதே போன்று நீதிமன்றம், நீங்கள் நினைச்சு பாருங்க, நீதிமன்றம் மட்டும் இந்த வழக்கில் தலையிடலைன்னா என்ன ஆயிருக்கும்? நீதிமன்றம் காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று உத்தரவிட்டதற்கு பிறகு கூட உச்சநீதிமன்றத்தில் போய் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி காவல் ஆணையருக்கு ஆதரவாக போகிறாங்க உச்சநீதிமன்றத்தில். இதில் நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த 6 காவலர்கள் ஞானசேகரனோட தொடர்பில் இருந்தார்கள் இல்லையா? இந்த 6 காவலர்களும் ஞானசேகரனோடு எப்படி நெருங்கினார்கள், எந்த அடிப்படையில் தொடர்பு ஏற்பட்டது, யாரால் தொடர்பு ஏற்பட்டது என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா இவன் ஒரு அக்யூஸ்டு, 3 முறை குண்டாஸ் போடப்பட்ட ஒரு பெரிய ஒரு அக்யூஸ்டு. அந்த அக்யூஸ்டோடு போய் பணம் கொடுக்காம பிரியாணி வாங்குறாங்க அப்படின்னா அப்போது வெறும் இந்த பிரியாணிக்கான தொடர்பாக மட்டும்தான் இது இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்போ அதை தாண்டி வேறு ஏதோ தொடர்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தது யார் என்கிற பெரிய கேள்வி இருக்கிறது. ஏன்னா ஞானசேகரன் சாதாரண ஆள் இல்லை, ஏதோ சும்மா ரோட்டோரத்தில் பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஆள் இல்லை ஞானசேகரன். அவன் திமுகவுடைய அமைச்சர்களோடு நெருங்கி நின்ற புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகிறது. திமுகவுடைய கட்சி நிகழ்வுகளிலெல்லாம் கலந்து கொள்கிறான். திமுக வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்திருக்கிறான். அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சட்டப்பேரவையில் குறிப்பிடுகிறார், இவனுடைய பெயரை குறிப்பிட்டு அவன் எங்களுடைய அனுதாபிதான், எங்கள் கட்சி உறுப்பினர் கிடையாது, ஆனால் எங்களுடைய அனுதாபிதான், எங்களுடைய ஆதரவாளன் தான் என்று. அப்போ இவனுக்கு உறுதியாக திமுகவில் பெரிய ஒரு பின்புலம் இருப்பது உறுதியாகிறது. அப்போ அந்த பின்புலம் யார்? ஞானசேகரனுக்கு பின்னணியாக இருந்த அந்த அரசியல் புள்ளி யார்? அந்த அரசியல் புள்ளி தான் இந்த காவலர்களுக்கு ஞானசேகரனோடு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்ததா என்கிற ரீதியிலும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இது ஆரம்பத்திலேருந்து இந்த வழக்கு வந்து இப்படிதான் நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாம் தொடர்ந்து இருந்த வண்ணமே இருக்கிறது. எத்தனை கேள்விகள் இருந்தாலும் யார் அந்த சார் என்கிற அந்த கேள்விதான் முதன்மையான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்படி ஒரு சார் இருக்கிற பட்சத்தில் விரைவில் அந்த சார் உறுதியாக வெளியே வருவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுவரை விசாரணை சிறப்பான முறையில் சென்று கொண்டிருப்பதாகத்தான் தகவல்கள் வரக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் நம்ம வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த விசாரணை இப்படியே செல்ல வேண்டும். உறுதியாக திமுக தரப்பு ஏதாவது ஒன்றை செய்து எப்படியாவது இதை திசை திருப்பக்கூடிய வேலைகளில் வந்து உறுதியாக அவங்க வந்து ஈடுபடுவாங்க. அப்படி திமுக அரசு எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வீசிவிட்டு நீதிமன்றமும் சிறப்பு புலனாய்வு குழுவும் இந்த விசாரணையை நல்ல முறையில் நடத்தி முடித்து இதில் எவன் சம்பந்தப்பட்டாலும் அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பார்ப்போம். சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய விசாரணை இன்னமும் ஞானசேகரனிடம் முடியவில்லை. இன்னும் விசாரணை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்தடுத்து என்னென்ன அதிர்ச்சிகரமான தகவல்கள் வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.